ஏற்கனவே இடி திமுக மேலே செம்ம கோவத்தில் சுற்றிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த ரெண்டு நாளாக வந்து ரைடு தாறுமாறாக நடந்துட்டு இருக்கு. இந்த எரியர் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி திமுகவினுடைய கழக உடன்பிறப்புகள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இது udhayanidhi-க்கே வந்து பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றியும் இந்த ரெண்டு நாளாக நடக்கக்கூடிய E D raid அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி இருந்ததை விட ரொம்பவே வந்து முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. காரணம், திமுகவினுடைய குடும்பத்தின் மேலேயே இடி வந்து நேரடியாக கை வச்சிருக்காங்க. இந்த E D ரெய்டில் பல பகீர் உண்மைகளும் வெளியாயிருக்கு. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இடிக்கும் திமுகவுக்கும் ஏழாம் பொருத்தம் தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, இடி வந்து இந்த டாஸ்மாக் வழக்கை கையில் எடுத்த உடனேவே திமுகவானது உயர்நீதிமன்றத்துக்கு போயிட்டு இந்த வழக்கை இடி வந்து விசாரிக்க கூடாது, இதற்கு வந்து நீதிமன்றம் தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடினாங்க. அதற்கு வந்து இடி தரப்புல இருந்து திமுக எதிராக பல வாதங்களை முன்வைத்து கடைசியில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பகிரங்கமாக சொன்னார், டாஸ்மாக் வழக்கை இடி விசாரிப்பதற்கு எந்த தடையும் கிடையாது, அவர்கள் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த தீர்ப்பு திமுகவினுடைய தலையில முதல் இடியை இறக்கிச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அடுத்த கட்டமே வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களுக்கு சம்மன்கள் அனுப்பப்படுது. இரண்டு சம்மன்கள் அனுப்பப்பட்ட பிறகும் அவர் ஆஜராகல. ஸோ அதை தொடர்ந்து வந்து அவருடைய இல்லம் மற்றும் ஒரு பதினேழு இடங்களை வந்து இடி வந்து ஒரே நாள் ரைடு பண்றாங்க நேற்றைய தினம். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸோட தயாரிப்பாளர் akash baskaran, கே ஸ்மார்ட் கேசவன், அப்புறம் முக்கியமான நம்ம udhayanidhi-யினுடைய நெருக்கமான நண்பர் ரத்தீஸ் அவர்கள், இவர்களுடைய வீடுகள் எல்லாமே E D raid நடத்தப்படுது. ஸோ இந்த ரைடு வந்து ஏன் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரைடில் திமுகவினுடைய குடும்பம் மற்றும் udhayanidhi அவர்கள் நேரடியாக தொடர்பு பட்டிருக்காரு அப்படிங்கிற பேச்சு வந்து அடிபடுது. இப்படி வந்து ஏற்கனவே இடிக்கும் திமுகவுக்கும் பலகட்ட பஞ்சாயத்து போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ நம்ம கழக உடன்பிறப்புகள் மற்றும் திமுகவினுடைய ஆன்லைன் ஹைனாக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இடி என்ன ஒழுக்கமா, இடியே வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கேரளாவில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதாவது கேரளாவில் உள்ள ஒரு முந்திரி வியாபாரி கிட்ட இடி அதிகாரி வில்சன் அப்படிங்கிறவர் ரெண்டு கோடி லஞ்சம் கேட்டிருக்காராம். ஸோ அதில் வந்து ரெண்டு லட்சத்தை வந்து முன்பணமாக கேட்டு அவர் வாங்கும்போது கேரளா லஞ்ச ஒழிப்புத்துறையை கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தியை வந்து கழக உடன்பிறப்புகள் ஆன்லைனில் வந்து பரப்பிட்டு இருக்க. இதை பார்த்தோன்னே திமுகவோட IT wing வந்து இது ஒன்றும் முதல் முறை கிடையாதுங்க. ஏற்கனவே திண்டுக்கல்ல ஒரு மருத்துவர்கிட்ட ஐம்பத்தோரு லட்சம் லஞ்சம் வாங்கியிருக்காங்க ஒரு இடி அதிகாரி அங்கித் திவாரி அப்படிங்கிறவர். இதெல்லாம் இடிக்கு ரொம்ப பழக்கப்பட்ட விஷயம். இடியே ரொம்ப மோசமான அமைப்புங்க, இடியே வந்து லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி உருண்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏற்கனவே இடி வந்து திமுக ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி கங்கணம் கட்டி சுத்திட்டு இருக்காங்க. இந்த டைம்ல போய் தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வீடியோ போட்டு செந்தில் பாலாஜியை மாசக்கணக்கில் சிறையில படுக்க வச்ச மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா udhayanidhi-க்கு கழக உடன்பிறப்புகளே ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வருது. காரணம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களை வந்து இடி விசாரிக்க வரும்பொழுது அவர்களுடைய கார் கண்ணாடியை உடைச்சி அந்த ஒரு பெரிய ரகலை பண்ணி ஒரு பெரிய சம்பவத்தை ஏற்படுத்தினாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க கடுப்பாகி செந்தில் பாலாஜியை வந்து அவர் போட்டிருந்த பனியன் ட்ராக் பேண்டோட தூக்கிட்டு போன காட்சிகள் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடி ஒரு வழக்கை விசாரிக்கிறாங்க, டாஸ்மாக்கில் முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து இடி மேலேயே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையை வச்சு நாங்கள் உங்களை கைது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையில் இந்த மாதிரியான விஷயங்களை பரப்புவது அப்படிங்கிறது அவர்களை இன்னும் மேலும் வந்து கோவப்படுத்துன்னு சொல்லலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இடி வந்து ஒரு முக்கியமான ஆவணத்தை வந்து கைப்பற்றியிருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பா டாஸ்மாகினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களினுடைய வீட்டிற்கு வெளியே சில வாட்ஸ்அப்பில் பேசின ஸ்கிரீன்ஷாட்டுகள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் பேப்பராக வந்து வெளியே கிடக்குது. அவர்கள் அதை கிழித்து வந்து அந்த ஆதாரத்தை அழிப்பதற்கு முயற்சி பண்ணுறது வெளியே போட்டதாக சொல்லப்படுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா rithish அவர்களும் அந்த டாஸ்மாக்கினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களும் வந்து கிட்டத்தட்ட உரையாடின அந்த கான்வர்சேஷன் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அதில் டாஸ்மாக் குறித்தான பல விஷயங்கள் பேசப்பட்டதாக சொல்லப்படுது. டாஸ்மாக்கில் வந்து எந்த மாதிரியான மதுபானங்கள் வாங்கணும் அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாமே வந்து rithish அவர்கள் விசாகன் அவர்களுக்கு அனுப்பப்பட்டதெல்லாம் தகவல்கள் வந்து சொல்லப்படுது. இது வந்து விசாரணையில் இருக்குது. ஆனால் இதை வந்து இடியே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து முக்கியமான ஆவணங்களை கைப்பற்றியிருக்கிறோம் அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, சர்வேஸ் ஐஏஎஸ் அவர்களினுடைய சகோதரர் தான் rithish அவர்கள். இவர் udhayanidhi க்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா, akash baskaran அவர்கள் சமீபத்தில் பல திரைப்படங்களை வந்து இயக்கி பல கோடிகள் வந்து சினிமா துறையில் முதலீடு பண்ணியிருக்காரு. இந்த பணம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா டாட்டையும் நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா திரைத்துறை நம்ம உதயனா கூட கையில் தான் இருக்குது. இந்த rithish அவர்கள் udhayanidhi க்கு நெருங்கிய நண்பர். அப்புறம் வந்து நம்ம டாஸ்மாக்கினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்கள் அவருடைய வாட்ஸ்அப் சேட்லேயே வந்து udhayanidhi க்கு பூங்கொத்து கொடுத்த படம் எல்லாமே இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஸ்கெட்ச் வந்து udhayanidhi க்கு போட்டிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க தோணுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடி இதுக்கு முன்னாடி பண்ண விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கு. டெல்லியில இதே மாதிரி ஒரு மதுபான ஊழல்ல தான் அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலையே வந்து கைது பண்ணாங்க. அப்ப அப்படி பார்க்கும்பொழுது இவர்கள் வந்து ஒரு சரியான ஆதாரம் இருக்கு, அவர்கள் நாங்கள் கைது பண்றோம் அப்படின்னா நிச்சயமா பண்ணக்கூடிய நபர்கள் தான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இதுல வந்து udhayanidhi யை வந்து அவர்கள் கைது பண்றதுக்கு திட்டம் போடுறாங்களாங்கிற ஒரு பார்வை வந்து நம்ம முன்வைக்கலாம். அதே மாதிரி கூடுதலா இந்த பிரச்சனைக்கு திமுக காரங்களே வந்து எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இடியை வந்து நாங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையை வச்சு கைது பண்ணுவோங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சமூக வலைதளம் உருட்டிட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு கேள்வி கேட்க தோணுது. இடி வந்து லஞ்சம் வாங்குறான் வாங்கல அது ரெண்டாவது. நாங்கள் ஒன்றும் இடியை வந்து இந்த உலகத்தை ரட்சிக்க வந்த கடவுள்னு நாங்கள் சொல்லலை. நீ லஞ்சம் வாங்கினியா இல்லையா? டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல்னு இடி சொல்கிறான், அது உண்மையா இல்லையா? ஆயிரம் கோடிங்கிறதா ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க, உள்ளே போனால் லட்சம் கோடி மாட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த முறைகேடு நீங்கள் செஞ்சீங்களா இல்லையா? செய்யலை அப்படின்னா பதற வேண்டிய பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. நீதிமன்றத்தில் போயிட்டு இடி இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, விசாரிக்க விட்டுறாதீங்கன்னு புலம்ப வேண்டிய காரணம் என்ன? இதெல்லாம் கூட பரவாயில்ல. இடி ஒரு வழக்கை கையில் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு முகாந்திரமாக ஏற்கனவே எஃப்ஐஆர்கள் இருக்கணும். அப்படி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் லஞ்ச ஒழிப்பு துறையினரால் டாஸ்மாக் மீது போடப்பட்ட அந்த வழக்குகளை அடிப்படையாக வைத்து தான் இடி இந்த வழக்கை கையில் எடுக்கிறாங்க. இப்போ இந்த இடி இந்த வழக்கை கையில் எடுத்த உடனே தமிழக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழக அரசு கட்டுப்பாட்டில் வர்றதுனால பழைய வழக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்து போக செய்யற மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அதுலேயே இடி வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த விஷயத்தை மையப்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுநல வழக்கு மூலமாக உடனடியாக நீதிமன்றத்துக்கு நாடி கிட்டத்தட்ட அவர்கள் வந்து விசாரிப்பதற்கான அந்த அனுமதி வாங்குறாங்க. இப்போ இந்த ரைடும் நடத்துறாங்க. இந்த ரைடு நடத்துறதே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா rithish அவர்களும் இங்கே இருக்காரான்னு தெரியல, akash baskaran இங்கே இல்லை. சவுக்கு சங்கர் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவர்கள் வந்து துபாய்க்கு வந்து பறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, தவறே செய்யலை, நாங்கள் வந்து உங்களால் நிரூபிக்க முடியாது அப்படின்னா நேரில் வந்து ஆஜராகி விளக்கம் கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. ரெண்டு நாளாக விசாகன் அவர்களை வைத்து இடி அதிகாரிகள் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து அப்ரூவராக மாறிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் வந்து பார்வையை முன்வைக்கிறாங்க. ஸோ அவர் வந்து அப்படி அப்ரூவராக மாறாரு அப்படின்னா இது மிகப்பெரிய அளவில் திமுகவினுடைய குடும்பம் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு ஆண்டுகள் திமுக ஆட்சியிலேயே எக்கச்சக்கமாக இடி ரெய்டுகள் வந்திருக்கு. ஆனால் திமுகவினுடைய குடும்பத்தை பாதிக்கிற மாதிரி udhayanidhi அவர்களை நேரடியாக வந்து தொடர்புபடுத்துகிற மாதிரியான வழக்குகள் இது வரைக்கும் வரல. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு சிக்கலை திமுக சந்திக்குது. ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்ற மாதிரி பல முன்னணி பத்திரிகைகள்லையுமே செய்திகள்லாம் வருது. ஸோ இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவுக்கு ஒரு பதட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிய வருது. ஏன்னா அவர்கள் பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பன் குதிரைக்குள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே வந்து இடி அட்டாக் பண்ணுறது, ஆப்ஸ்காண்ட் ஆகிட்டு விசாரணைக்கே வந்து ஆஜராகாமல் இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது இவங்க எதுக்கு இவ்வளோ பதறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இயல்பாகவே வருது இல்லைங்களா? அது மாதிரி டாஸ்மாகினுடைய ஒரு மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்கள் எதுக்காக udhayanidhi கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருக்கணும்? அதுக்கப்புறம் அவருடைய இந்த வாட்ஸ்அப் சாட்லேயே பார்த்தீங்கன்னா டியர் தம்பி அப்படின்னு சொல்லி ரத்தீஸ் கிட்ட பேசினதெல்லாம் அந்த ஸ்கிரீன்ஷாட்டுகள் பரவிட்டு இருக்கு. அது ரத்தீஸ் கிட்ட தான் பேசியிருக்காருன்னு பலரும் சொல்றாங்க. இருந்தாலும் இடி அதை இன்னும் முழுசா வந்து உறுதிப்படுத்தலை, விசாரணையில் தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் திமுக நடக்க இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடி வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக முடியாது. ஏன்னா இதில் கிட்டத்தட்ட பல பேர் வந்து இதுக்கப்புறம் வரிசையாக சிக்க போகிறாங்க. இடி இதை ரொம்ப எளிமையில கைவிட போகிறதா இல்லைங்கிற முடிவில் தான் அவர்களும் இருக்காங்க. காரணம் அதுக்கு திமுக அரசு தான். இடியை வந்து இந்த வழக்கை உங்களுக்கு விசாரிக்க உரிமையே கிடையாதுன்னு சொன்னதுலேருந்து இடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கங்கணம் கட்டிட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து டாஸ்மாக் வழக்கில் வந்து ஏ ஒன்னா ஸ்டாலினை சேர்க்கணும், ஸ்டாலின் தாங்க இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், அவர் கீழே தான் அமைச்சரவே வருது, டெல்லியில் எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை நம்ம அரெஸ்ட் பண்ணோமோ அது மாதிரி தானே இங்கேயும் பண்ணணும்னு சொல்லி அவரும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போல்லாம் பார்க்கும்பொழுது மத்திய அரசானது ஒருவேளை வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுப்பதற்காக இதை கையில் எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் திமுக தவறு செய்திருந்தால் இடி வந்து அதில் கடுமையான அளவில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பார்வையாக இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கவனித்து விவாதிப்போம்.